ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஆறு. அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து தமது ஜனத்தை மீட்டு கானானுக்குள் கொண்டு சேர்த்த கர்த்தர் யோசுவாவுக்கு பின்னர் தொடர்ந்து மக்களை நடத்துவதற்கு நியாயாதிபதிகளை தெரிந்து கொண்டார். இவர்களில் ஒருவர்தான் ஏலி. இவர் நாற்பது வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்தார். ஒன்று சாமுவேல் நான்கு பதினெட்டு. ஒரு பிள்ளைக்காக தேவாலயத்தில் கர்த்தரின் பாதத்தில் கண்ணீரோடு ஜெபித்த அன்னாளிடம் சமாதானத்துடனே போ, உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழு என்று அவளை திடப்படுத்தியது இந்த ஏலிதான். பின்னர் தன் பொருத்தனைப்படியே அன்னாள் தனக்கு பிறந்த சாமுவேலை ஆலயத்தில் கொண்டு வந்து விட்டாள். அவனை கர்த்தருக்குள் வளர்த்ததும் இந்த ஏலிதான். இந்த சாமுவேல் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசியானான். சாமுவேலை சிறு வயதிலிருந்து கர்த்தரின் வழிகளில் வளர்த்த ஏலி தனது குமாரர் விஷயத்தில் செய்தது என்ன? ஏலியின் குமாரர் பேலியாளின் மக்களாய் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தரை அறியவில்லை. ஒன்று சாமுவேல் இரண்டு பனிரெண்டு. அவர்கள் தவறான நடத்தையுள்ளவர்களாய் கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை செய்து வந்தார்கள். ஒன்று சாமுவேல் இரண்டு இருபத்தி ரெண்டு. இதை குறித்து கர்த்தர் ஏலியை எச்சரித்தார். ஏலியோ தன் குமாரரிடம் சாதாரணமாக பேசினாரே தவிர அவர்களை கண்டிக்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை. தேவாலயத்தின் ஆசாரிய பணியிலிருந்து அவர்களை விலக்கவும் இல்லை. இதனால் ஏலியின் குடும்பமே தேவ கோபத்துக்கு ஆளாயிற்று. எத்தனை பரிதாபம்! அன்றைய ஏலியைப் போல இன்றும் எத்தனையோ பெற்றோர் தமது பிள்ளைகளின் தீய செயற்பாடுகளை கண்டும் காணாதவர்கள் போல இருப்பது மிகவும் வேதனையான காரியம். தமது பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கிறார்கள். ஆனால் சிறு வயதிலிருந்து தேவனை அறியும் அறிவிலே பிள்ளைகளை வளர்ப்பதற்கு முழு முயற்சியும் எடுப்பதில்லை. பிள்ளைகள் வளர்ந்த பின்பு அவர்கள் தவறு செய்யும் போது அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், ஏற்ற வேளையில் அவர்களே தங்கள் தவறுகளை உணர்ந்து திருந்துவார்கள் என்று தப்பிக்கொள்கிறார்கள். நமது வாழ்க்கை முறையும் சமுதாய அமைப்பும் கால ஓட்டத்தில் மாறலாம். ஆனால் கர்த்தரும் அவர் நம் தமது பிள்ளைகளோடு இடைபடும் முறைகளும் ஒருபோதும் மாறாது. பிள்ளைகளை குறித்து பெற்றோரே கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்கள். ஆகவே ஏலியின் நிலைமையை நமது குடும்பத்துக்கும் வராதபடிக்கு இன்றே நமது பிள்ளைகளை தேவ வழியில் நடத்த தீர்மானிப்போமாக. தேவனே, நீ தந்த பிள்ளைகளை உமக்கு பிரியமான வழியில் நடத்த உமது கிருபையும் பெலனும் எங்களுக்கு தந்தருளும் என்று சொல்லி ஜெபிப்போமா? தேவன்தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. amen. அல்லேலூயா. Praise God.